மக்களுக்கு மட்டும் உணர்வு இல்லை, அரசியல்வாதிகள் சிறப்பாக கையாண்ட உணர்வு இருக்கு. தமிழனுக்கு போய் தேர்தல் காலத்துல வைனா பண்ணிவிட தமிழன் ஓட்ட போடுவான், சிங்களவனுக்கு போய் சிங்களவன் வைன் பண்ணிவிட போய் ஓட்ட போடுவான், முஸ்லீமுக்கு முஸ்லீம் வைன் பண்ணிவிடா முஸ்லீம் ஓட்ட போடுவான். நாங்கள் ஓட்ட போட்டு என்ன சொன்னாங்க? நானும் அப்படிதான் முந்தி வாக்கு போட்டுட்டு தாரக மந்திரம் உருவாக்கப்பட்டது தானே. அரசியல் வந்து சாப்பாடு கூடாது. அப்ப எங்களுக்கு இந்த உணவு போய் தர்றதால நாளைக்கு எங்களுக்கு வாக்களிக்க போறது இல்லையே. யாரும் வாக்களிக்கிறீங்க அதுக்காண்டி? இந்த நாட்டு மக்கள் வாக்களித்தது என்னத்துக்காண்டி? தனிநபர் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு தனிநபர் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வரணும். இந்த நாட்டு ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் என்னத்தை விரும்பினாங்க? தனிநபர் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு. வீதி போடுறதால மட்டும் முன்னேற்றம் வராது. இங்க அடிப்படை வசதிகள், தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, ஓ இந்த உங்களை மக்கள் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யணும். அப்ப அஞ்சு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதை ஒன்று தெரியும். அப்ப அதுக்கு பிறகு வேற யாரும் தேடுவீங்களா? இல்ல தூக்கி மைண்டை கொடுப்போமா? திருடுறதுக்கு திருப்பி உழைச்சதை ஆஹ் உழைச்சி வச்சிருக்கு நாட்டு அரசாங்கம் ஒரு திரைசேரியில காசு போய் திருட்டு அரசாங்கத்துல கொடுப்போம் கொடுப்பீங்களா? திருட்டு பாராளுமன்றத்தை கொடுப்பேன்னு நினைப்பீங்களா? அப்ப நல்லவர்கள் என்று அப்ப இன்றைக்கு நல்லவர்கள் எல்லாம் ஒதுங்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த நல்ல சமுதாயத்தை உருவாக்குறது தான் பயணம் செய்கிறோம். அதுக்கு எங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் ஆதரவு தருவாங்கன்னு திடமான நம்பிக்கை இருக்குது. உண்மையின் பக்கம் அணி திரள்வாங்க, அதை யாராலும் தவிர்க்க முடியாது.
யாழ்ப்பாணத்துல இருந்து வெகு தூரத்துல இருந்து தான் வந்தவியல். எங்களோட அரசாங்கத்தின் அனுரத்தோட தான் இந்த இடத்துக்கு அனுப்பிவிட்டது. இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்க elankumaran தெரியும் தானே உங்களுக்கு தெரியுமா? பாராளுமன்ற உறுப்பினர் அவர் வந்திருக்கிறார் இந்த இடத்துல. இந்த திடீரென்று தான் இப்போ இந்த இடத்துல வந்தது. அதே மாதிரி அது எங்களோட அரசாங்கத்தோட சேர்ந்து செயல்படுற இது வந்து நேரடியாக உங்களை போய் பார்த்து இந்த இடத்துல இந்த உங்களை தான் வீடு வழியாக தான் உங்களை கொடுக்க சொன்னது. இந்த நேரத்தில் உங்களோட வீட்டுக்கு வர இல்லாத சூழலால தான் உங்களை ஒரு இடத்துக்கு எடுத்தது. இந்த நேரம் இந்த டைமில் உங்களுக்கு இந்த இந்த பொதியை வந்து நான் இது வந்து வழங்கி வைக்கிறேன் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர். அதோட ஒரு சின்ன இதுவும் சொல்ல விரும்புகிறேன்.
ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் இந்த அனர்த்தம் என்பது ஒட்டுமொத்த இலங்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஏசெட் நிறுவனம் ஒன்று எங்களுடன் தொடர்பு கொண்டு இந்த புலனுணர்வு பொதிகளை கொடுக்க சொன்னது. நோர்வேயில இருந்து பலர் வெளிநாடுகளிலிருந்து உதவி செய்து கொண்டான் இருக்கிறார். எங்களுக்கு தெரியும் உங்களது வாழ்க்கையில ஒரு இந்த நாட்டை முன்னேற்றகரமான கொண்டு செல்லணும். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் இந்த பிரதேசத்துல பல நடவடிக்கைகள் எடுத்து கொண்டிருக்கிறார். இந்த அனர்த்தம் ஏற்பட்ட போது நீங்கள் முகாமுக்கு போனீங்களா?
ம்.
முகாமுக்கு போயில்லை. போனாக்களும் இருக்கணும், போகாக்களும் இருக்கணும். ஆனா என்னன்னா வீட்டுல இருந்தா கூட சமைச்ச உணவுகளை டிஎஸ்எஃப் வழங்கப்பட்டு வழங்க சொல்லி இருந்தது. உங்களுக்கு வந்ததா உங்களுக்கு வெள்ளம் இருக்க ஏதாவது? அதே நேரம் வெள்ளத்துல உங்களை பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களை வீடுகள் கூட அதுகளை துப்புராக்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் டிஎஸ்எஃப் வழங்க சொல்லியிருக்கு. நீங்க டிஎஸ்ஆர் உங்களோட பயிர்களை பதிஞ்சு அங்க கொடுக்கும் போது உங்களுக்கு பணம் வந்து சேரும். பல நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியும் இந்த ஒரு புலம்பெயர் தேசத்தால் இந்த உதவை நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து நண்பர்கள் கூட வந்து எங்களோட தேசிய மக்கள் சக்தி கூட உண்மையாக வறிய மக்களை இனங்கண்டு அவர்களுக்கு சென்றடைய என்ற வகையில் இந்த பிரதேசத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறோம். இந்த உதவி திட்டத்தால ஒரு தற்காலிக தீர்வு தான், நிரந்தரமா தீர்வு இல்லையே.
அப்ப கண்டிப்பாக இந்த பிரதேசத்துல உண்மையாகவே யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் யாரும்.
අපි කරන්නේ ඔක්කොම තාවකාලික ඉතිරව කරන්නේ නෙමෙයි. මේක ගොඩනගනවා මේක
ஆனா இதை முன்னேற்ற வேண்டிய தேவை இருக்குது. இந்த பிரதேசத்தை ஒரு முன்னேற்ற அந்த வகையில வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே சிறந்த தொழிற்சாலைகள் உருவாகல. உண்மைதானே? தொழிற்சாலை உருவாகல, ஆனா போதைப்பொருள் நல்லா உருவாகி இருக்குது. சரியோ? இப்ப அரசாங்கத்தை விமர்சிக்கலாம் தானே? என்ன நீங்க விமர்சிக்கலாம் தானே? நான் கிளிநொச்சி பிரதேசத்துக்கு போயிருந்தேன்.
මම ඊ අය ඕන තරම් හැමදාම දේවල් කියන්න පුළුවන් රජයට ඒ කියන්නේ.
கிளிநொச்சி பிரதேசத்துக்கு போய்க்க அம்மாட்ட கேட்டேன், இந்த இந்த பிரதேசத்துல போதை பொருள் இந்த மாதிரி.
නැත්නම් මෙයාට against මොනවද කියන්න පුළුවන්.
அவ வந்து சொன்ன, இப்ப அரசாங்கத்தை விமர்சிக்கிறான், போதை பொருள்காரரை பற்றி இந்த இடத்துல கதைக்க இயலாது, கதைச்சா நான் உயிரோட இருக்க இயலாது என்ற ஒரு பயம் உண்டு தோற்றப்பாடு உருவாக்கி இருக்குது.
නමුත් රජයේ තමයි හැමදේම කරන්නේ මිනිසුන්ට ලබා ගන්න මේ ප්‍රදේශයේ දියුණු කරන්න. මේ හානි වෙච්ච තැන්වල වෙන ගොඩ මිනිසුන්ට උදව් කරලා තමයි රජ.
அப்ப இந்த நாட்டில இருந்து முற்று முழுதாக போதை பொருளை ஒழிச்சு கட்டணும் மட்டும் நாங்க உறுதியா இருக்கிறோம்.
එතකොට මිනිසුන්ගෙන් වැරක් වෙන්නේ නැහැ.
அம்மா வாழ்றது என்னத்துக்காண்டி?
ඊට පස්සේ වැඩි වැරක් වෙන්නේ.
உங்களுக்காக வாழ்றீங்க. உங்களோட பேர பிள்ளைக்கு நல்ல ஒரு நாடு இருக்கணும், நல்ல பிரதேசம் இருக்கணும்.
ඒක මේක
அந்த இலக்கோட தான் நாட்டின் ஜனாதிபதி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்.
මේක ගලන කරලා නෙමෙයි ලස්සන රටක් ඕනේ.
இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நாடு வங்குரோத்தடைஞ்ச நாட்டை தான் பொறுப்பேற்றிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், கியூல நின்றது, வரிசை நின்றது, பொருள்வாசி விலை கூடி இருந்தது, உச்சத்தை இருந்தது.
හොඳ රටක් කිලෝ අනූ ගොඩක් පිළි කරන්න පුළුවන්.
ஆனாலும் இந்த பொருள்வாசி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, கொஞ்சம் குறைஞ்சு சுமூகமா போகுது. உண்மைதானே? ஒரு சீரான முறையில ஒரு வருஷம் பதினஞ்சு இருக்கலாம், டொலர் ஸ்திரமான நிலையில் பேணப்படுது. எங்களுக்கு பொருளின் விலைவாசி இன்னும் குறையணும்.
බඩු මෙතනදී සාමාන්‍ය තත්ත්වයට අඩු වෙලා ඒක පවතිලා තියෙන තත්ත්වයට මිලගෙන ඒක තමයි.
அந்த இலக்கை நோக்கி நகர்த்தி கொண்டு போறோம். எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூர் சிங்கப்பூர் இலங்கையை பார்த்து வளர்ந்தது இன்றைக்கு எங்கேயோ போயிட்டுது.
මේක තමයි ඩොලර් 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 කියන එක ඔක්කොම තමයි වෙන එක ක්‍රියාකාරකම් කරන්න තියෙනවා.
மாலதீவு கடலுக்கு மூழ்க போதும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாங்க.
ඩොලර් ඩොලර්
ஐயா சொல்லிக்கே மாலதீவு கடலுக்கு மூழ்க போது தானே படிக்க, இப்பயும் சொல்றோம்.
එක මේ ටේබල් එකක් දීලා තියෙනවා.
ஆனா நாங்க சொல்ற மொழிய நாங்கள் தான் கடலுக்கு மூழ்கி இருக்கிற மொழிய. இங்க இலங்கையிலிருந்து ஐம்பதாயிரம் பேர் மாலதீவுல போய் வேலை செய்யறாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டாக்கள் அங்க எப்படி முன்னேறு? அங்க குடி தண்ணி கூட இல்ல, உப்பு தண்ணி, விவசாயம் இல்ல, எல்லாத்தையும் இறக்குமதி செய்து அங்கத்தை மக்கள் இன்றைக்கு அந்த நாடுங்களுக்கு இந்த அனர்த்தத்தில் உதவி செய்யுது எல்லா நாடும்.
ඒක තමයි ගොඩාක් ටික වැඩ කරන්නේ. දවල් එක ලංකාවට වඩා බඩු තියෙන නිර්මාණය.
அப்ப நாங்கள் எங்கேயோ போக வேண்டிய நாடு வளம் தாராளமா இருக்கு தானே, விவசாயம் இருக்கு, கால்நடை இருக்குது, தண்ணிக்கு பற்றாக்குறையா,
මේවාට මේ මේ තියෙන කොල්ලෝ තරුණ කොල්ලෝ තමයි සමහර වෙලා ගිහලා එහෙ රස්සාව කරනවා.
கடலுக்குள்ளேயே ஆற்று தண்ணி போகுது, நல்லா நீர் முகாமத்தும் இல்லை.
මේ ගොඩවන්න මිනිස්සු නෑ.
இயன்ற அளவு எங்களை நாடு சின்ன நாடுதான், ஆனா எல்லா வளமும் இருக்குது.
ලස්සන මේ මේ පස්සේ ගොඩ ගන්න මිනිස්සු ආපහු මේ වැඩ කරන්න ඕනේ කියලා කට්ටිය හදාගන්න ඕනේ.
இன்றைக்கு பக்கத்துல போனா சிகிரிஜா போய் பார்க்கலாம், அதே நேரம் சிங்கராஜவனம் எல்லா விலங்கும் பார்க்கலாம், ஏன் இங்கேயே ஜானையா பார்க்கலாம், கடலை பார்க்கலாம், மலையை பார்க்கலாம்.
ඒක තමයි මේ පවත්වන්නේ ඊළඟ කරන්නේ.
ஒரே நாளுக்குள்ளேயே கடலையும் பார்த்து ஆற்றுலயும் குளிக்கக்கூடிய நாடு இருக்குது. சின்ன நாடு. இந்தியா அப்படி இல்லை, மூணு நாள் நாலு நாள் ரப்பர் பண்ணாதான். இப்ப எங்கட நாட்டுல முதல் பாதுகாப்பு உண்டு, உத்தரவாதம் தேவை.
හලෝ.
நீங்கள் கூட பெண் பிள்ளைய இதுல இருந்து பக்கத்து கிராமத்துக்கு போய் விடுவீங்களோ, போயிட்டு வாங்க கொண்டு ஆ பயம் இருக்குது.
හලෝ. ඔව් කොහොමද? මම වැඩ කරනවා. ஒரு இடத்துல வந்து நிற்கிறேன். ஹலோ.
இப்ப ஆம்பளை பிள்ளைய வரையிலாது, ஏனெண்டா ஆம்பளை பிள்ளைய.
இந்த நம்பர் அப்படியே கேட்கல, நான் எடுக்கிறேன்.
அப்ப இந்த பாதுகாப்பான நாட்டை உருவாக்குறதுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
நோடு
இன்றைக்கு அரச கட்டமைப்பு உண்மையாகவே வினைத்திறன் இல்லை என்று ஒத்துக்கொள்றீங்களானே?
நம்பர் பிள்ளை கேட்கணும்.
எழுபத்தி ஆறு ஆண்டுகள் அமைத்த கட்ட கட்டமைப்பு வினைத்திறன். ஆனா இன்றைக்கு கொஞ்சம் ஓரளவு நம்பிக்கை வருதுதானே. இன்றைக்கு நானூறு போலீஸ நிப்பாட்டி இருக்கிறான், நீதிபதிகளை இல்லாம இருக்கிறான். கண்டிப்பா உள்ள செய்த இல்லாம தானே. இன்றைக்கு கிணறு சிறைக்கு போக போறார்கள். இந்த நாடு முன்னேறுறது தவிர்க்க முடியாது. உங்களுக்கு விருப்பம் தான் இலங்கை பாஸ்போர்ட் வச்சுக்க பெருமையான நாடு. இன்றைக்கு என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு சுதந்திரமா நினைவு நாள் செய்த நாங்கள் தானே. ஆஹ் எதுவும் தடை நடந்துச்சா? நான் பயிற்சிக்கு போயிருந்தேன். பயிற்சிக்கு போயிருக்க சொன்னாங்க, பயிற்சி பிரதேசத்துல கூட சொன்னாங்க விடுதலை புலிகள் இருக்கை கூட இப்படி நினைவு நாள் செய்யல. ஏன்னா நாங்க இப்படி இப்படி கொண்டோம், பயம் இருந்தது. இன்றைக்கு எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்கோம். அரசாங்க கட்சியை விமர்சிக்கிறதுக்கு தாராளமா சுதந்திரம் கொடுத்துருக்கோம். பிளவிட்டா பிளவிட்டா ஆனா அரசியல்வாதிகள் விமர்சிக்கிறாங்க. இன்றைக்கு அபிவிருத்தி துரிதமா இருக்கு. இன்றைக்கு பாலம் கொக்குலா பாலம் கூட உடைஞ்சிருக்கு. இந்த பதினஞ்சாம் தேதி கூட இரவு போகல முடிக்கணும்னு எல்லா அனர்த்தத்துல பாதிக்கப்பட்ட எல்லாம் துரிதமா செய்து கொண்டிருக்கும். இரவு போகல கொக்குலா பாலம் பதினஞ்சாம் தேதிக்கு முதலே முடிக்கலாம்னு முடிவெடுக்கிறார். அதே நேரம் கடந்த நாள் முல்லைத்தீவு அதுவும் பதினஞ்சாம் தேதி வேற இல்ல. எங்களுக்கு தெரியும், ஒருத்தனுக்கு விழுந்தா ஒரு தத்துணி ஒன்று இருக்கும். உங்களுக்கு அழுது அழுது எதையும் பெறலாமா?
කරනවා
நீங்கள் அழுது நீங்கள் உங்களை முன்னேற்றலாமா?
වෙන පාර්ලිමේන්තුව දැන් එම
ஆனா உங்களோட மனசுல நான் மீண்டெழுவேன் என்று ஒரு தைரியம் இருந்தா
සැලසුමක් හදනවා. ඒ වගේම මෙතන පාලම
அப்ப எங்கட நாட்டு ஜனாதிபதி இன்றைக்கு எங்களை தெரியுதோ இல்லையோ ஜனாதிபதி தெரியும் தானே.
ඉස්සෙල්ලා අපි බලාපොරොත්තු වෙනවා
ஆஹ் அது செயற்பாடு. ஏனென்றால் உங்களோட பிரதேசத்துல உங்களை மாதிரி ஒரு உங்களை விட கொட்டில் வீட்டை இருந்து ஜனாதிபதியா வந்தவர் இந்த நாட்டின். அதனாலதான் முதல் அரச திணைக்களம் ஒன்று புள்ளிவரம் சொல்லிச்சு, ஒரு வீட்டை துப்புராக்குறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் காணும் என்று கிணறு வச்சு வீட்டை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டது பத்தாயிரம் ரூபாய். ஆனா நாட்டின் ஜனாதிபதி என்ன செய்தார்? பத்தாயிரம் ரூபாய் என்னத்தை காணும், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க. ஒரு வீடு வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருந்தா உள்ளுக்க வெள்ளம் பூந்திருந்தா கிணறுகளை வச்சு துப்புராக்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் கொடுங்க. உண்மைதானே? பத்தாயிரம் காணாதானே? ஒரு கிணறா போய் இறங்கி ஏறா பத்தாயிரம் காணுமா? அப்ப எங்கட நாட்டு அப்படி சிந்திக்கிற ஜனாதிபதி. அதே நேரம் புத்தக கொள்முதல் செய்யறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் கல்வியை கொடுங்க. நானே ஏங்கினான், நாங்க நினைச்சோம் விலங்குகள் தான் வச்சிருந்தேன். ஆனா நாட்டின் ஜனாதிபதி கல்வியையும் சிந்திக்கிறார். இந்த கல்விகளோட எவ்வளவு புத்தக பேக்கெல்லாம் தண்ணியோட போயிருக்கு. அதனால புத்தக பேக்குகள் உபகரணங்களை கொள்முதல் செய்யறதுக்கு கூட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஜனாதிபதி செய்யறதுல கொடுக்க சொல்லிட்டார். அப்ப இயன்ற அளவு நாங்கள் நினைக்கிறோம், உதவியை செய்கிறோம். எங்களுக்கும் விருப்பம் இருக்குது. நீங்கள் சதாகாலம் இதுல வந்து கையேந்தணும் ஆசை இருக்கார். யாருக்கும் தந்த கையால தான் குத்துக்கரணம் அடிக்கணும். அப்படி ஒரு நாட்டை உருவாக்கத்தானே வேணும். உருவாக்கிய தீருவோம். எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக இனவாதத்தினூடாக அரசியல்வாதிகள் நல்லா வந்திருக்காங்க. நானே ஆனா நான் ஒரு ஆளுங்கட்சி பார்லமெண்ட் உறுப்பினர். முந்தியண்டா அப்படி இருந்திருக்கும் நிறைய இல்ல ரெண்டு போலீஸ் வந்து நின்று இருக்கும் வாசல்ல எல்லாமே பின்ன நின்றுப்பீங்களா? நீங்க எதையும் கதைக்க மாட்டீங்க. அப்ப இயன்ற அளவு நாங்க மக்களுக்கு நல்ல பணியை செய்வோம். உண்மை என்று தெரிஞ்ச அந்த மக்கள் எங்களோட அன்பு தருவார். உண்மைக்கு எப்பயும் மரியாதை கொடுப்பீங்களானே?
இந்த நாட்டுல இனவாதம் இல்லாம இந்த நாட்டுல யாரும் ஜனாதிபதியா வரக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கு தான் நாங்க பயணம் செய்து இருக்கோம். இந்த இனவாதத்துக்கு இருந்து முற்றுமுழுதா வந்த உலகம் அமெரிக்காவில நூறு வருடத்துக்கு பிறகானது கருப்பின தலைவர் ஜனாதிபதியா வந்தார். லண்டன்ல இந்தியா வம்சாவளி பிரதமரா வந்தார். அப்ப ஜனாதிபதியை சட்டத்தால தண்டிக்கலான்னு தான் யோசிச்சு கொண்டிருக்காங்க. ஜனாதிபதி என்ன சட்டத்தையும் மீறலாம், யாரையும் கொலை செய்யலாம் ஒரு கேட்டகரி தான் இருந்தது ஜனாதிபதியா வந்தார். நெச்சாவனை வைத்தா அவரை கொலை செய்யலாம். ஆனா இன்றைக்கு நாங்கள் நினைக்கிறோம் இந்த சட்ட ஜனா நாட்டின் சட்டத்தை தான் ஜனாதிபதி நினைக்கிறார். அப்படியான ஒரு பொறுமுறையை கொண்டிருக்கோம். படிப்படியா பதினஞ்சு இயக்க தான் பல பிரச்சனைகள்ல முகம் கொடுப்போம். அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்து கொண்டு போறோம். கடுமையா நாங்கள் ஒரு சட்டம் ஒன்று இயற்ற போறோம். போதைப் பொருளுக்கு எதிரான சட்டம். போதைப் பொருளை கடத்தினா உள்ளதான் வரையில அளவுக்கு ஒரு சட்டம் ஒன்று இயற்றி கொண்டிருக்கிறோம். நாங்க சர்வாதிகார போக்கு நாட்டை பிடிக்க இல்லையே, ஆயுதமுனை இல்லையே நாட்டை பிடிக்கிறாங்க. ஜேவிபியும் ஆயுதம் தூக்கி போராடி குறுகிய காலத்துக்கு எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் அவர்கள் இளைஞர்கள் செத்தாங்க. சிங்களங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வயசான தெரியும். அப்ப அவர்களும் போராளிகள் வந்திருக்கிறார்கள், நாங்களும் போராளிகள் இருக்கிறோம். யாருக்காக போராடினாக்கள்? தங்களுக்காக போராடி இருக்கிறாங்க. இந்த புள்ளிய நிம்மதியா வாழணும் என்று பாதுகாப்பணும். அப்படியான ஒரு நாட்டை உருவாக்குவோம். இனிமேலும் இனவாதம் இல்லாம புதிய பாதையில பயணிப்போம். மொழி ரீதியாகவோ எப்படிந்த ரீதியாக உங்களோட உரிமைகளை மேலும் மேலும் பலப்படுத்துவோம். உங்களை குட்டினா தானே நீங்கள் ஏதாவது யோசிப்பீங்க, உடைச்சு கொண்டு வர வேணும். அந்த வகையில நாங்கள் ஒரு போராட்ட இயக்கத்தில மக்களுக்கான உரிமைகளை பலப்படுத்துவோம். ஆனா திருடினவர்களுக்கு இன்றைக்கு மக்களுக்கு பயம் இல்லை தானே அரசாங்கத்தை பார்த்து.
தந்திருக்கிறாங்க.
ஆனா திருடினாக்களுக்கு இன்றைக்கு பார்லிமெண்ட் தான் புழுத்த பயம் இருக்கு. திருப்பி பழைய அரசியல் கலாச்சாரம், உங்களுக்கு பழைய அரசியல் கலாச்சாரம் தேவையா? அல்ல ரணில் ஆட்சிக்கு தேவையா? அல்ல மஹிந்தா அப்படி. அப்ப நாங்கள் நினைக்கிறோம் மக்கள் மனிதநேயம் கொண்ட அரசாங்கம் அமைச்சிருக்கிறோம். இந்த நாட்டை பாதுகாப்பான நாடு, அன்பான மக்கள், பண்பான மக்கள் என்று உலகத்துக்கு காட்டேக்க அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். அவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது, உங்களோட பிள்ளை கிட்ட ரெண்டு மூணு கார் நிக்கணும். அப்படியான மாத்தலாம். அதுதான் சுற்றுலா என்ன? அப்ப என்ன உங்களோட பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில இருந்து கூட வந்து வேலை செய்யும் அந்த தூர நோக்குடன் பயணிக்கிறான். உண்மையா செய்யலாம். அப்படி ஒழுங்காக நாங்கள் கட்டமைப்பு உருவாக்க வேண்டாம். இந்த நாட்டுக்கு எல்லா அதிகமான உலகத்திலே இருக்கிற சுற்றுலா பயணி வேறு வேண்டாம். எங்க நாட்டிலே ரெண்டு கோடியே இருபது லட்சம் ஜனம் இருக்குது மக்கள் தொகை. ஆனா இந்தியாவில நூற்றி முப்பது கோடி, எத்தனை மடங்கு நாங்க இந்தியா துண்டு. அப்ப அதிகமான சுற்றுலா பயணி இருப்ப மாட்டா இலங்கைக்கு. அப்படித்தானே வெளிநாட்டுல நீங்கள் போய் வேலை செய்வீங்க. ஏனென்று அங்க அதிகமான சுற்றுலா பயணி இல்லாம முன்னேற்றம் அடையும். இந்த நாட்டுக்குள்ள பாதுகாப்பு இல்லாம உத்தரவாதம் எவ்வளவு வரவழைக்கிற இந்த இன்றைக்கு சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வருது, துரிதமா நாடு மீண்டு வருது. அந்த திசையை நோக்கி தான் நகர்த்தி கொண்டு போகிறோம். அப்ப இந்த நாட்டுல மக்கள் கல்வி அறிவு வீதம் கூடும். அப்ப இந்த நாட்டுல இனவாதம் இல்லாம போகும். இனவாதத்தை உருவாக்கி இந்த நாட்டுல உணர்வு அரசியல் இருந்தா தானே. தமிழ் மக்களுக்கு மட்டும் உணர்வு இல்லை, அரசியல்வாதிகள் சிறப்பாக கையாண்ட உணர்வு அரசியல். தமிழனுக்கு போய் தேர்தல் காலத்துல வைனா பண்ணிவிட தமிழன் ஓட்ட போடுவான். சிங்களவனுக்கு போய் சிங்களவன் வைன் பண்ணிவிட போய் ஓட்ட போடுவான். முஸ்லீமுக்கு முஸ்லீம் வைன் பண்ணிவிடா முஸ்லீம் ஓட்ட போடுவான். நாங்கள் ஓட்ட போட்டுட்டு என்ன சொன்னாங்க? நானும் அப்படிதான் முந்தி வாக்கு போட்டுட்டு தாரக மந்திரம் உருவாக்கப்பட்டது தானே. அரசியல் வந்து சாப்பாடு கூடாது.
அப்ப எங்களுக்கு இந்த உணவு பொதி தர்றதால நாளைக்கு எங்களுக்கு வாக்களிக்க போறது இல்லையே. யாரும் வாக்களிக்கிறீங்க அதுக்காண்டி? இந்த நாட்டு மக்கள் வாக்களித்தது என்னத்துக்காண்டி? தனிநபர் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு தனிநபர் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வரணும். இந்த நாட்டு ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் என்னத்தை விரும்பினாங்க? தனிநபர் வாழ்க்கையில முன்னேற்றம் கொண்டு. வீதி போடுறதால மட்டும் முன்னேற்றம் வராது. இங்க அடிப்படை வசதிகள், தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, ஓ இந்த உங்களை மக்கள் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யணும். அப்ப அஞ்சு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதை ஒன்று தெரியும். அப்ப அதுக்கு பிறகு வேற யாரும் தேடுவீங்களா? இல்ல தூக்கி மைண்டை கொடுப்போமா? திருடுறதுக்கு திருப்பி உழைச்சதை ஆஹ் உழைச்சி வச்சிருக்கு நாட்டு அரசாங்கம் ஒரு தினசேரியில காசு போய் திருட்டு அரசாங்கத்துல கொடுப்போம்னு கொடுப்பீங்களா? திருட்டு பார்லிமெண்டத்தை கொடுப்பேன்னு நினைப்பீங்களா? அப்ப நல்லவர்கள் என்று அப்ப இன்றைக்கு நல்லவர்களாம் ஒதுங்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த நல்ல சமுதாயத்தை உருவாக்குறது தான் பயணம் செய்கிறோம். அதுக்கு எங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் ஆதரவு தருவாங்கன்னு திடமான நம்பிக்கை இருக்குது. உண்மையின் பக்கம் அணி திரள்வாங்க, அதை யாராலும் தவிர்க்க முடியாது. நன்றி, வணக்கம். இந்த அனர்த்தத்திலே இந்த இடத்துல வெள்ளத்துக்கு ஏது வந்திருக்கிறீர்கள். பகல் வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் இந்த பிரதேசத்திலே இல்ல, யாழ்ப்பாணம் இயன்ற வரையில இது ஒரு குறுகிய காலம். இதால நாங்க தர்றதால அரசாங்கத்திட்ட எந்த கொடுப்பனவும் கட் பண்ணப்படாது. இது தனியாட்டு போனாலும் அது அரசாங்கத்திட்ட வரும். ஒரு குடும்பத்துக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா ஒரு குடும்பத்தை கொண்டு வரும். ஆஹ் அதுக்கு படிப்படியாக கூடிக்கொண்டு வரும். அஞ்சு பேருக்கு மேற்பட்டதுக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு பொதி நல்ல பணமாக வழங்கப்படும். டிஎஸ்எல் பதினஞ்சு அது நடக்கும். இது தனிப்பட்ட ரீதியில் ஒரு புலம்பெயர்வு உறவால வழங்கப்படுற உறவு. உண்மையாகவே என்ன இடம் ஏசெட் நிறுவனத்தால் அங்கிருக்கிற ஒரு புலம்பெயர் உறவுகள் இவர்கிட்ட கொடுத்திருக்கின்ற நண்பர்.
A Z A Z A Z A Z
அதே நேரம் Germany, Norway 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 ஏசெட் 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 நிறுவனத்தால வழங்கப்பட்டிருக்கிறது.
A Z A Z Norway A Z A Z A A A Z.
அவருக்கு தான் வழங்கி இருந்தது. அப்ப நான் என்னையும் பரத்தினர். நான் இங்க வந்து கிணறுகளை இப்ப மட்டும் பார்த்தாங்க. இங்க ஒரு ஆக்கள் சொல்லிக்கிறேன், இப்ப மழை வச்சு இப்ப வச்சு பிரியோசனம் இல்லையேண்டு என்ன இறக்க இறக்க நிக்காதுண்டு. நாங்கள் அதையும் எதிர்காலத்துல வந்து செய்வோம் இந்த இடத்துக்கு. என்னடா இப்ப மழை இருக்குது, இங்க தியாகலாம் சொல்லிக்கிறோம், இப்ப வந்து இறக்கி பிரியோசனம் இல்லையேண்டு. உண்மைதானே? ஆஹ் கிணறு வெள்ளத்துக்கு என்னடா ஊத்துறதுக்கும் அது பிரியோசனம் இல்லையேண்டு. பாப்போம், எதிர்காலத்துல சிரமதான பணிக்கு நாங்க வருவோம். யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து உதவி செய்வோம். என்னடா வறுமை கூடிய மா மாவட்டமா இருக்குது. இந்த மாவட்டத்தை தூக்கணும், யாழ்ப்பாணத்தை மாதிரி தூக்கி எடுக்கணும். சொல்லி மக்களை சிந்தனை வேலை வாய்ப்பு இருக்கிற சமுதாயமா நல்ல எங்கட கையில உழைச்சி சாப்பிடக்கூடிய ஒரு நாட்டை மாற்றுவோம். பயப்பட தேவையில்லை. நன்றி, வணக்கம். வணக்கம். என்ன பிரச்சனை?
சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு புலம்பெயர் அமைப்பின் நிதியுதவியினால் நிவாரணப் பொருட்கள் இன்றைய தினம் கையளித்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் karunainathan elankumaran குறித்த நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களிடம் கையளித்தார்.